மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியுடைய கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையிலும் போதுமான வசதி இல்லாத அலுவலர்கள் பணியாற்ற வசதி இல்லாமலும் பொதுமக்கள் வந்து சென்று அடைவதற்கு தேவையான இடவசதி இல்லாத காரணத்தின் அடிப்படையில் புதிதாக அங்கே நகராட்சிக்கு ஒரு அலுவலகம் கட்டுவதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. அதை அரசு உடனடியாக ஆய்வில் எடுத்துக்கொள்ளுமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே இருக்கிற வணிக வளாகங்கள் அங்கே புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது. புதிதாக புதிதாக வணிக வளாகம் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தளவு மாண்பு அமைச்சர் முன்னாள் உறுப்பினர் மட்டுமல்ல, அங்கே இருக்கிறவர்களுடைய ஏற்கனவே இருக்கிறவர்கள் சொன்ன எல்லா பணிகளும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போதும் மாண்பு உறுப்பினர்கள் புதிய அலுவலக கட்டடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். புதிய அலுவலக கட்டடம் ஏற்கனவே விரிவான திட்டறிக்கை மட்டும் தயாரிக்கப்பட்டு இருக்குமானால் அது இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பூந்தமல்லி நகரத்தில் அசைவ பரு அசைவ பிரியர்கள் அதிகமாக வாழ்கிற நகராட்சி. அந்த நகராட்சியில் ஒரு புறம்போக்கு இடத்தில் தொடர்ந்து காலங்காலமாக மீன் விற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த பகுதியில் இப்போது மெட்ரோ ட்ரெயின் அந்த இடத்தை ஆக்கிரமித்து ரயில்வே ஸ்டேஷன் அமைத்திருக்கிறார்கள். அதனால மீன் விற்பதற்கு இடமில்லாமல் அந்த மீன் விற்பனையாளர்கள் தவிக்கிறார்கள். அதே போல கறிக்கடையும் சாலை ஓரங்களை விற்று அந்த கறி அசுத்தமாக ஆகிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு நம்முடைய நகராட்சி துறையினுடைய அமைச்சர் அந்த இடத்துக்கு மீன் மார்க்கெட்டும் ஒரு கறி விற்பதற்கான ஒரு மார்க்கெட்டும் அமைத்து தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நகராட்சி பகுதிகள் மிகவும் சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்பதிலே அரசு நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறது. குறிப்பாக அனைத்து உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அனைத்து இடங்களிலுமே கருத்தடை நாய்களுக்குடைய கருத்தடை மையங்கள் அமைப்பதற்கு இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஸ்லாட்டர் ஹவுசஸ் ஒவ்வொரு இடத்திலும் நவீன முறையில் இருக்க வேண்டும். பொதுமக்களுக்கு அது நல்ல முறையில் எந்த விதமான அதிலிருந்து தொற்று நோய் வராத அளவிற்கு ஸ்லாட்டர் ஹவுஸும் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டு ஒரு ஏழு எட்டு இடங்களிலே ஸ்லாட்டர் ஹவுஸ் புதிதாகவும் பழைய இடங்களை மேம்படுத்தவும் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பூந்தமல்லி பகுதியிலே இடம் இருக்குமானால் ஸ்லாட்டர் ஹவுஸ் அமைப்பதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சக்கரபாணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதி கோட்டக்குப்பம் நகராட்சி பேருந்து வளாகத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பதிமூணு வணிக வளாக கடைகள் பழுது அடைந்து இடிந்து மூடி கிடக்கின்றன. அவற்றை அகற்றிவிட்டு புதிதாக கட்டிடம் கட்டித்தர அரசு முன்வருமா என மா மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன் மற்றும் அவர்களை கேட்டு எந்த பணி எடுக்கப்பட வேண்டும் என்று அனைவருடைய குறிப்பை வாங்கிதான் இப்போது ஒதுக்கப்பட்ட அத்தனை நிதிகளுமே சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் சொன்னார் நிதி அந்த வேலையை மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். கோட்டக்குப்பத்தில் அது ஏற்கனவே நீங்கள் எழுதி தந்திருப்பீர்களானால் அது வேலையில் எடுத்துக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அது பாண்டிச்சேரி அருகில் இருக்கிற ஊர், நமது தமிழ்நாட்டுடைய எல்லை, அதில் நல்ல வருவாய் வரும் நிச்சயமாக நகரத்தை ஒட்டி இருக்கிற காரணத்தால். ஆனால் கடைகள் நிலையினுடைய இடம் நிலை தெரியவில்லை. எடுத்துவிட்டு புதிதாக கட்ட முடியுமானால் கட்டி கொடுக்கலாம். கட்டி.
விநாயகர் நூற்றி ஐம்பத்தி மூன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு எம் ராஜமுத்து, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற சாலை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை சார்ந்ததாகும். அதாவது பெங்களூர் மதுரை சாலையாகும். இந்த சாலையில் சந்தியூர் பிரிவு, மல்லூர் பிரிவு ஆகிய இரண்டு சாலைகள் சந்திப்புகளில் வாகனங்கள் செல்லக்கூடிய அளவிற்கு கீழ்ப்பாலம் வேக்கல் அண்டர் பாஸ் அமைக்க எண்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒப்புதல் பெறப்பட்டு பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் வெற்றி விகாஸ் பள்ளி அருகிலே சேவை சாலை சர்வீஸ் ரோடு அமைக்க பதினாறு கோடி ரூபாய் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேவை சாலை வழியாக அருகில் அமையுள்ள மல்லூர் கீழ்ப்பாலத்தின் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இரண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த பாலம் அமைவதால் தனியாக கீழ்ப்பாலம் அமைப்பதற்கு வாய்ப்பில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, அவர் அமைச்சர் சொல்லக்கூடிய பாலம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நானும் இரண்டு வருடங்களாக கேட்டு பார்த்து அப்புறம் மத்திய அரசிடம் நானே மனு கொடுத்து தான் மத்திய அரசு மூலமாக அந்த பாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பாலம் விரைவாக நடத்தி முடித்து மக்களுக்கு சீக்கிரம் பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி எங்களுடைய தொகுதிக்குட்பட்ட கல்பாரப்பட்டி ஊராட்சி கல்பாரப்பட்டி ஊராட்சி கொம்பாடிப்பட்டி பகுதியில் ஒரு ரயில்வே மேம்பாலம் அமை கொடுப்ப அமைத்து கொடுக்கவும். அதே மாதிரி வேம்பைதாளம் ஊராட்சி பள்ளி அருகிலேயே ரயில்வே ரோடு இருக்குது, அதுக்கு ஒரு மேம்பாலம் அமைத்தரவும். அதே மாதிரி மல்லூர் டு ஆட்டையம்பட்டி மெயின் ரோட்டில் வேங்காம்பட்டி என்ற ஊரில் ரயில்வே மேம்பாலம் ஒன்று, மூன்று மேம்பாலம் அமைத்து கொடுத்தால் மக்கள் போக்குவரத்துக்கு வசதியாக இருக்கும் என்றும் அந்த மேம்பாலங்களை அமைத்து தர அரசு முன்வரும் என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை.